Guys, welcome to GGM Samayal. இனிய மாலை வணக்கம் எல்லாருக்குமே. ஏன்னா வந்து நான் திருவண்ணாமலை வந்திருக்கேன். வரும்போது வந்து ரொம்ப மன அழுத்தத்தோடவும் ரொம்ப கஷ்டத்தோடவும் வந்தேன். தாங்க முடியல, என்னடா கடவுள் இவ்வளோ கஷ்டம் கொடுக்குறாரு லைஃப்பில். வந்து எப்படி சொல்கிறது, கடைசி நுனியில் இருக்கும்போது அப்பவும் உதவி பண்ணாமல் கஷ்டப்படுத்துகிறாரே அப்படின்னும் போது ரொம்ப கஷ்டமாகவும் வந்துச்சு. அந்த கஷ்டத்துலேயும் அழக்கூடாது அப்படின்றது என்னுடையது. ஏன்னா வந்து அழுதுட்டோன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளோட எதிரி நிறைய பேர் இருக்காங்க, கண்ணுக்கு தெரிஞ்சே இருக்காங்க, பக்கத்துலேயே வச்சிட்ருப்போம். அவங்களுக்கெல்லாம் வந்து நம்ம வந்து ஒரு சான்ஸ் கொடுத்த மாதிரி ஆகிடும். இதுக்கு தான் நான் வந்து ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்தேன் அந்த மாதிரி. அதனால் எப்பயுமே வந்து அழமாட்டேன். ஆனாலும் அழ வர ஸ்டேஜ் தான். ஆனால் வந்து எல்லா கஷ்டத்தையும் எங்களுக்கே கொடுக்குறியே, நீயே வச்சுக்கோ என் கஷ்டத்தெல்லாம், எனக்கு வந்து இனிமேவும் சந்தோஷத்தை கொடுன்னு. இப்போ தான் வந்து நிருதிலிங்கத்தை பார்த்துட்டு வரேன். இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து நான் வந்து திருவண்ணாமலை கிரிவலம் வந்து பகலில் சுற்றுறது. எப்பயுமே வந்து நைட்டில் தான் ரவுண்ட் அடிப்போம். நைட்டில் போயிட்டு நைட்டில் வரதுனால ஒன்றுமே அவ்வளோவா தெரியல. இப்போ பகலில் பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருக்குது. கடைசியாக மனசார வேண்டிட்டு என்னோடய கஷ்டத்தை மயக்கடிச்சிக்கல. ஒரு வேளை நான் நினைக்கிறேன், நிறைய பேர் வந்து திடீர்னு ஹார்ட் அட்டாக் வந்துடுது இல்லை, இது மாதிரி நிறைய கஷ்டம்லாம் போட்டு மனசில் போட்டு அப்படியே போட்டு அம்மிக்கு அம்மிக்கு யாருக்கே சொல்ல முடியாமல் இது மாதிரி தான் அட்டாக் வந்து போயிடுறாங்கன்னு நினைக்கிறேன். தயவு செஞ்சு அந்த தப்பை பண்ணாதீங்க. மனுஷங்க கிட்ட சொல்கிறத விட இது மாதிரி கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி கடவுள்கிட்ட ஒப்படைச்சிட்டு வந்துட்டிங்கன்னா ரிலாக்ஸ்டாக இருக்குது. நம்ம வந்து டென்ஷனாக ஆக வேண்டாம். கடவுள் கொடுத்தவங்கக்கிட்டே திருப்பி ரிட்டர்ன் கையில் கொடுத்துருங்க. வேண்டாம் எங்களுக்கு இந்த டென்ஷன், எனக்கு கொடுத்த வரையும் போதும் அப்படின்னு கொடுத்துட்டு வந்துடுங்க. நான் அப்படி தான் கொடுத்துட்டேன். இதுக்கு மேலே எனக்கு சந்தோஷமும் இல்லை, இதே மாதிரி கஷ்டமும் அது அவருடைய விருப்பம். அது இதே மாதிரி சிரிச்சுட்டே தாங்கிக்கினாலும் ஓகே தான், சிரிச்சுட்டே கஷ்டப்பட்டாலும் ஓகே தான், சந்தோஷப்பட்டாலும் ஓகே தான். எப்படியா இருந்தாலும் உங்ககிட்ட ஒன்றே ஒன்று தான் சொல்கிறேன், எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் நம்மளுடைய சேவிங்ஸோ இல்லை நம்மளுடைய ஜுவல்ஸோ எது நம்ம வந்து வச்சு நம்மளுடைய ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணணும். அப்படி இல்லாமல் அதையும் வச்சுட்டு அதுக்கு மேலே நம்ம வெளியே கை நீட்டி கடன் வாங்குகிறோம் பார்த்தீங்களா, அதுதான் நம்ம பண்ணுற தப்பே. அது நம்ம வந்து அவங்களுக்கு தெரியாது. நம்ம கடன் வாங்கும் போது என்ன சொல்கிறோன்னாக்கா, இது நம்மளால் கொடுக்க முடியும், ஆனால் சூழ்நிலை நமக்கு வேலை இல்லாமல் போகலாம், இல்லை அந்த டைமில் கொடுக்க முடியாமல் போகலாம். அது அதிகமாக டிப்ரெஷன் வந்து ரொம்பவே மன அழுத்தம் வந்து இதனாலையுமே ஒரு மாதிரி ஆகுறாங்க. தயவு செஞ்சு எவ்வளோ கஷ்டத்துலேயும் கை நீட்டி ஒருத்தவங்கக்கிட்ட கடன் வாங்காமல் யார் இருக்காங்களோ, அது வந்து மேலாக இருந்தாலும் சரி ஃபீமேலாக இருந்தாலும் சரி, அவ்வளோ அழகாக குடும்பத்தை கொஞ்ச நாள் பல்ல கடிச்சிட்டு குடும்பத்தை ரன் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். பணக்காரங்க எவ்வளோ லட்சக்கணக்கு கோடிக்கணக்கில் காசு வச்சுருந்தா கூட அவன் ஏழை தான். இந்த டைமில் யார்கிட்டையுமே கை நீட்டாமல், கை நீட்டி காசு வாங்காமல் ஃபேமிலி ரன் பண்ணுறவன் தான் பணக்காரன். அது ஒன்று தெரிஞ்சுக்கிட்டேன் நான், உங்கள்கிட்டயே ஷேர் பண்ணுறேன். இது நிஜம்னா ஒரு கமெண்ட் போடுங்க. அவ்வளோதான். இனிமே கிரிவலம் போக போகிறோம். பாய்.